ஒன் ஹவர் ஓட்டுனீங்கன்னாவே மேக்ஸிமம் அறுநூறு எம்எல் தான். நாலு அடி அகலம் போட்டு ஓட்டுனீங்கன்னா எவ்வளோ ரஃப்பான சர்ஃபேஸாக இருந்தாலும் அறுநூறு எம்எல் தான் டீசல் கன்சம்ஷன் பண்ணும் உங்களுக்கு.
ம்.
வீடர் பெட்ரோல் வீடர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா வீடருக்கும் ஒரே ஸ்பேரு, ஒரே இன்ஜினு, ஒரே கியர் பாக்ஸ் ஸ்பேர் தாங்க
ஆ. ம். அதனால நீங்க சொல்றது தான், அதாவது கடைக்காரங்க சொல்றது தான் ஹெச்பி அப்படிங்கிறது மாரி ஆகுது.
வச்சிருக்கிறோம். எல்லாமே ரேட் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோங்க ஸ்பேர்ஸ். இப்போ ஒரு கம்பெனிக்காரங்க எனக்கு இந்த ஹெச்பி போட்டு கொடுங்க அப்படின்னா அது வித்தின் நார்மல் ரேஞ்சுக்குள்ள வந்ததுன்னா அவங்க போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே.
வணக்கம் விவசாய நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தினேஷ்குமார். நான் அரசன் அக்ரோ சர்வீஸ்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம மெயின் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா தலைவாசலில் இருக்குது. இப்போ வந்து கனியாம்பூர் கைகாட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து புதுசாக இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுதான் நீங்கள் பார்க்குறதுங்க எல்லாமே. இதில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே ரியலி ரியலி அக்ரோடெக், அப்புறம் மற்ற எல்லா கம்பெனி ப்ராடக்ட்ஸும் வச்சுருக்கோம். இங்கே மோஸ்ட்லி நம்ம வந்து மல்டி பிராண்டடாக தான் எல்லாமே பண்ணுறோம். எல்லா டைப் வீடு எல்லா டைப் ஆஃப் வீடர்ஸு, ஸ்ப்ரேயர்ஸு, அதுக்கான அட்டாச்மெண்ட்ஸு, உங்களுக்கான battery sprayer, battery sprayer service item நம்ம ஷோரூமில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் கிடைக்காதுன்னு அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி இப்போது வீடர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா கம்பெனியுமே இருக்கும், எல்லா மாடலுமே இருக்கும் நம்மக்கிட்ட. இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற வீடர்ஸில் வந்து ப்ரீமியம் செக்மெண்ட் அப்படின்ற குவாலிட்டி ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வருது. ஏன் ப்ரீமியம் செக்மெண்ட் அப்படின்னா ஹேண்ட்பர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தியாக குபேட்டா டைப் ஹேண்ட்பருமாங்க. கொஞ்சம் நல்லா வளர்த்தியாக இருக்கும். இந்த ஹைட்டாக இருக்கிறவங்களாம் ஓட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வளைக்கிறதுக்கு வந்து திருப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹேண்டில் திருப்புறதுக்கு இங்கே ஒன்று இருக்கும், அடுத்தது இங்கே ஒன்று இருக்கும். Height adjustment plus three sixty degree அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் இதில் ஹேண்ட்பருக்கான இது இது ஃபியூச்சர்ஸ் இருக்குது. கியர் ஷிஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் டைப் கியர் ஷிஃப்டர், நார்மலாக ராடு வராமல் ஒயர் டைப் கியர் ஷிஃப்டர் வரும். கொஞ்சம் எல்லாமே ப்ரீமியம் இதில் இருக்கும். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா one seventy F seven H P petrol engine தாங்க. Seven H P petrol engine. Gear gear box வந்து நார்மல் கியர் பாக்ஸ் தான். Normal one seventy one gear box தான். இது வந்து எல்லா எல்லா வீடுலையும் இதே கியர் பாக்ஸ் தாங்க வரும்.
தேர்ட்டி டூ பிளேட்ஸ் வந்துருங்க.
ஓ தெரியுது.
ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடி வரைக்கும் ஓட்டிக்கலாம்.
ம். Okay okay.
பார் தகடு ஒன்று கூட கொடுத்துருவோம்.
Okay.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் thirty eight, thirty nine, forty வரைக்கும் கூட இருக்கும்.
Okay okay.
நம்மளோட ப்ரைஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் கொடுக்குறோங்க.
ஓகே, என்ன கம்பெனி?
இது வந்து ரியலி அக்ரோடெக்ல வந்து ரியலி பவர் வீடருங்க.
ஓகே.
ரியலி அக்ரோடெக்ல ரியலி பவர் வீடர்ல ப்ரீமியம் குவாலிட்டி.
பவர் இது எத்தனை ஹெச்பி சார் இது?
இது வந்து ஏழு ஹெச்பிங்க petrol power weeder.
ஏழு ஹெச்பி பவர், இந்த petrol power Okay okay.
இது வந்து மிச்சியாமான்ற கம்பெனி ஃபோர் ஃபிஃப்டி ஜி அப்படின்ற பவர் வீடருங்க.
ம். ஓகே.
ஸோ இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா இதுவும் அதே one seventy F petrol engine தாங்க.
ம்.
செவன் ஹெச்பி இன்ஜின் தான், அதே கியர் பாக்ஸ் தாங்க.
ம். ஓகே.
பட் ஆனால் ஹேண்ட் பார் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஹேண்ட் பார் வரும்.
சேம் தான் எல்லாமே. ஓகே.
உங்களுக்கு வந்து லக்ஸுரி ஹேண்ட் பார் அந்த மாதிரி கிடையாது. இந்த இதுவும் நார்மல் ஹேண்ட் பார் தான், குபேட்டா டைப் ஸ்டைல் கிடையாது, நார்மல் ஹேண்ட் பார் தான்.
ம். ம். ம்.
கியர் ஷிஃப்டரு மற்றது ராட் டைப்பில் வந்துருங்க.
Okay okay okay.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி முப்பத்தி ரெண்டு பிளேடு இல்லைன்னா இருபத்தி நாலு பிளேடு, ரெண்டு கான்ஃபிகரேஷனில் வருது.
ம்.
இது முப்பத்தி ரெண்டு பிளேடு கான்ஃபிகரேஷன்லையும் வருது, டுவெண்ட்டி ஃபோர் பிளேட் கான்ஃபிகரேஷன்லையும் வருது.
ஓகே ஓகே ஓகே. ம்.
முப்பத்தி ரெண்டு பிளேடு கான்ஃபிகரேஷன்ல எடுத்தீங்க அப்படின்னா Twenty nine thousand.
ம். Okay okay.
இருபத்தி நாலு பிளேடு கான்ஃபிகரேஷன்ல எடுத்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபா தாங்க வரும்.
ம். ஓகே ஓகே.
முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு பிளேட்னா மூணு அடி ஆகலாம், ரெண்டு அடியாகவும் ஓட்டிக்கலாம், மூணு அடியாகவும் ஓட்டிக்கலாம்.
ம்.
இதே வந்து முப்பத்தி ரெண்டு பிளேட்னா ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடி அப்படின்ற கணக்குல ஓட்டிக்கலாம். இருபத்தெட்டு இருபத்தொன்பதாயிரம் இது. இது வந்து நார்மல். இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் லைஃப் வருங்க.
ஆ.
அதெல்லாம் வந்து தாராளமா வரும். ஸ்பேர்ஸ் வந்து இது அது எல்லாமே ஒரே ஸ்பேர் தான். இப்போ இங்க இருக்கிற எல்லா வீடுமே ஒரே ஸ்பேர் தாங்க, எந்த டிஃப்ரென்ஸுமே கிடையாது.
ஓகே ஓகே.
எல்லாமே ஒரே சேம் ஸ்பேர் தான்.
ஆ.
கலர் தான் மாறுமே தவிர மற்ற எல்லாமே ஒன்று தாங்க, ஒன்று தான்.
ஒன்று தான். ஓகே.
அதே மாதிரி இது வந்து மிட்சுயாமா ஃபோர் ஃபிஃப்டி ஜி அப்படி ஃபைவ் ஃபிஃப்டி ஜின்ற மாடலுங்க. இது ஃபைவ் ஃபிஃப்டி ஜி.
ஆ.
இது வந்து கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி செக்மெண்ட்ல இருக்கும்.
Okay okay okay.
Premium quality segment கொஞ்சம் எல்லாமே ஹெவி மெட்டல், எல்லாமே ஹெவி மெட் ஹெவியாக இருக்கும். இந்த ரீகல் ஸ்டார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரீகல் ஸ்டார்டராக இருக்கும்.
ம்.
எல்லாமே பவுடர் கோட்டிங் பெயிண்டாக இருக்கும் உங்களுக்கு.
Okay okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வந்து டைப் டூ கியர் பாக்ஸும்பாங்க.
ம்.
இந்த கியர் பாக்ஸ் வந்து அடியில் வந்து அந்த லேயர் வந்து தின் லேயராக இல்லாமல் கொஞ்சம் நல்ல மொத்தமாக இருக்குங்க.
Okay okay.
இது வந்து பிளேடு வந்து வர்றது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பிளேடு கான்ஃபிகரேஷனோட வருங்க.
ம்.
இதுலேயும் இருபத்தி நாலு இருக்குது, முப்பத்தி ரெண்டு பிளேடு கான்ஃபிகரேஷன்லேயும் இருக்குது.
ஓகே.
இருபத்தி நாலு பிளேடு கான்ஃபிகரேஷனோட எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து இப்போ இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ம். இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு.
முப்பதாயிரம் ரூபா வருங்க, இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து seven H P one seventy F petrol engine தாங்க.
ஓகே. ம்.
இது வந்து நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற இப்போ மார்க்கெட்டில் வந்து எந்த வீடு வேணாலும் எடுத்துக்கங்க, ஹையர் இருக்கிறதுலே பெஸ்ட் குவாலிட்டி வீடுன்னு எடுத்துங்க, அதோட இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ம்.
ஏன் இதை நான் சொல்றேன்னா பர்சனலாக என்னோட தோட்டத்தில் நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகே.
ஃபுல்லாக மழையிலையும் வெயில்லையுமே தான் நின்று இருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஸ்டார்டிங் ட்ரபிள் கிடையவே கிடையாது.
ஓகே ஓகே.
ஒரு அருமையான வீடுனா இது ஒரு சூப்பரான வீடுங்க, எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது உங்களுக்கு.
ம். விஷயமா.
குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க.
Okay, five fifty.
மிச்சிஷியாமான்ற பேருங்க, பட் ஆனால் ரியலியோட சப் பிராண்டு தான் இவங்க.
Okay okay.
அடுத்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிச்சியாமால வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஜின்ற மாடலுங்க.
ம்.
இந்த மாடல் வீடு வந்து அதே மாதிரி தான் அந்த ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க.
ம்.
ப்ரீமியம் குவாலிட்டியில் அந்த handbar three sixty degree handbar, up and down adjustment, wire cable எல்லாமே.
ம். ம்.
பட் ஆனால் இந்த ஃபென் ஃபெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல் ஃபெண்டர் வரும்.
ம்.
இது வந்து கொஞ்சம் இப்போ லேட்டஸ்ட் மாடலு, ஸ்டைலிஷாக இருக்கும்.
ஓகே. ஸ்டைலிஷா. ம்.
பவுடர் கோட்டிங் பெயிண்ட் எல்லாமே பவுடர் கோட்டிங் பெயிண்ட்டுங்க.
ம்.
ரீகால் ஸ்டார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரீகால் ஸ்டார்டர் வரும். இன்ஜின் ஒன் செவன்ட்டி எஃப் இன்ஜினுங்க.
ம்.
நல்லா இதெல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். கியர் பாக்ஸும் ஹெவி கியர் பாக்ஸ் தாங்க.
Okay okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லுக் இருக்கும்.
ஓகே
இதில் லைட் அட்டாச்மெண்ட்டோட வருங்க.
ஓகே. முன்னாடி டயரோட வந்துருக்கு.
முன்னாடி டயர் வந்துடும், வீல் வந்துடும், முப்பத்தி ரெண்டு பிளேடு பார்த்தது வருங்க.
ம் ம்
இது வந்து ஆனால் ரேட் அதிகம். இது வந்து இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் தௌசண்ட் வரும்.
ஓகே.
எதனால அது வந்து ரேட் கம்மியாக சொல்றீங்க, இது ரேட் அதிகமாக சொல்றீங்க அப்படின்னா, விஷயம் வந்து என்னன்னா, இந்த பவுடர் கோட்டிங் கொடுத்து இந்த ஃப்ரண்டரை வந்து டிசைனாக போட்டு இந்த மேலே இருக்கிற இந்த சில ஐட்டங்கள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா, ஃப்ரண்ட்ல அந்த வீலு இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ரேட்டு தானாக இன்க்ரீஸ் ஆகிடும்.
ம் ம் okay okay
இந்த லைட்டோட லைட் அட்டாச்மெண்ட்லாம் வரப்ப ரேட் வந்து தானாக அந்த ப்ரீமியம் குவாலிட்டி போகிறப்ப, இப்போ இது வந்து ஈக்குவலான இதுக்கு ஈக்குவலான மாடல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனியில் இருக்குன்னா கிசான் கிராஃப்ட்ல டூ டுவெல் பி மாங்க.
okay okay ஓகே
ரெண்டு ஒரே இடத்துல ப்ரொடக்ஷன் ஆகி வரதாங்க.
ஓகே okay.
கலர் தான் வேற வேற கலர். அது மஞ்சள் கலர்ல இருக்கும், இது ஆரஞ்சு கலர்ல இருக்கும். மேலே டூம் வரும். இதுல டூம் நாங்கள் எடுத்துட்டோம்.
ம் ஓகே.
ஏன்னா அந்த டூம் வந்து அந்த அளவுக்கு இதா இல்லை அப்படின்றனால, பெனிஃபிட்டா இல்லை, ரொம்ப ஷேப் வருது.
பர்ஃபெக்டாக. ம்
இதுல வந்து டூம் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா மேலே வர மாதிரி டூம் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து ரெண்டு டைப் டூம் வருதுங்க.
ஓகே.
இந்த லைட் வச்சு மாடல்ல ரெண்டு டைப் டூம் வருது.
ம் ம்
இந்த அப்படியே பெட்ரோல் டேங்க் கூட ஒட்டி வரும்.
ம்
பெட்ரோல் டேங்க் கேப் போட்டாவே லாக் ஆகிக்குங்க இது. இதுல வந்து வைப்ரேஷன் வராதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆனா இந்த மாடல்ல கொடுத்துருக்க டூம்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைப்ரேஷன் பயங்கரமா வரும். இது வந்து ஃபீல்டுல ஓட்டுறதுக்கு வந்து செட் ஆகாது.
ஆ ஓகே
அதனால இதை கழட்டி வச்சுட்டோம். கஸ்டமர் கேட்டா தனியா கொடுத்துருவாங்க. இல்லை லைட்ல வந்து இங்கேயே வந்து ஃப்ரண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ
நம்ம டூம் மாதிரி வச்சு பண்ணாம, ஏன்னா அது டூம் போட்டாங்கன்னா இந்த பெட்ரோல் ஊத்துறதெல்லாம் அக்சஸ் பண்றதெல்லாம் ரொம்ப இடைஞ்சலா இருக்கும்.
ம் ம்
வைப்ரேஷன்ல என்ன ஆகும் அப்படின்னா அதே தானா பிடிங்கிட்டு வந்துடும். ஸோ ஓட்டுறப்பெல்லாம் செட் ஆகாதுங்க அதை போடுறதுக்கு. ஆனா இங்கே போட்டுட்டு வேணா தனியாக கேட்டாங்கன்னா இங்கே அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம் லைட்டை.
ஓகே ஓகே.
ஸோ அதனால இது ரேட் அதிகங்க. மற்றபடி ஃபியூச்சர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரேட் கம்மி வீடுல என்ன வருதோ அதே தான் இதுலேயும் வரப்போகுது. அது என்ன லைஃப் வரப்போகுது அதே லைஃப் தான்.
ஸ்பேர்ஸும் அதே தான்.
ஸ்பேர் எல்லாம் ஒரே ஸ்பேர் தான்.
ஓகே.
அதுல எந்த வித்தியாசமும் கிடையாதுங்க.
ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வீடு கிட்ட இருக்கு.
இங்க இருக்கிற பத்து வீடு பெட்ரோல் வீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா வீடுக்கும் ஒரே ஸ்பேரு, ஒரே இன்ஜினு, ஒரே கியர் பாக்ஸ் ஸ்பேர் தாங்க.
ஆ ம் ஓகே.
இதுல இருக்கிறது எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கியர் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷிஃப்டர் வந்து பாத்தீங்கன்னா பழைய டைப், ஓல்டு டைப், நியூ டைப்னு ரெண்டு விதமான ஷிஃப்டர் இருக்கு.
ஆ
ஒரு கம்பெனிக்காரங்க வந்து ஓல்டு டைப் போடுவாங்க, ஒரு கம்பெனிக்காரங்க நியூ டைப் போடுவாங்க.
okay okay
ஆனா ஸ்பேர்ஸ்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெயின்டைன் பண்றது ஓல்டு டைப், நியூ டைப் எல்லாமே தான் மெயின்டைன் பண்றோங்க.
okay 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 okay. So நம்ம கடையில் எல்லா ஸ்பேர்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா?
எல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பேர்ஸ் வச்சிருக்கிறோங்க. எல்லா ஸ்பேர்ஸும் இருக்கு நம்மகிட்ட.
ம்
இல்லைன்றதுக்கு எதுவுமே இல்லைங்க, எல்லாமே வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே
எல்லாமே ரேட் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோங்க ஸ்பேர்ஸ். ஸோ மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கொடுத்துருவாங்க.
ஓகே.
வீடு கொடுத்ததுக்கு அப்புறம் ஸ்பேர்ஸ் கேட்டிங்கன்னா
ஏன்னா இப்போ இந்த செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பவர் வீடர்ல வந்து நான் ஸ்பேர்ஸ் கிடைக்க மாட்டேது அப்படிங்கிறத அவங்க செய்யும்.
ஆ இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மூணு வருஷமா வந்து நாங்கள் இந்த ஸ்பேர்ஸ்ல ரொம்ப பயங்கரமாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ
மெயின் பிரான்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் full and full hundred percent வெறும் power weeder spares, diesel, petrol.
ம்
Diesel வந்து பார்த்தீங்கன்னா one seventy three F, one seventy eight F, one eighty six இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஹெச்பி, ஏழு ஹெச்பி, ஒம்பது ஹெச்பி இதெல்லாம் ஆல் ஓவர் இந்தியா ஒரே இன்ஜின் தாங்க.
ம் ம் ம்
ஒன் seventy எஃப்னா பெட்ரோல் இன்ஜினுங்க.
okay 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 okay
இது எல்லாத்துக்குமே நம்ம ஸ்பேர்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோங்க. கா எல்லாமே காமன் ஸ்பேர்ஸ் தான்.
okay okay
இது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்பேர்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
okay.
எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இது என்ன, இது இது டீசலுங்களா சார்? அது
இது வந்து டீசல் வீடுங்க. இது வந்து ஒன் செவன்டி த்ரீ எஃப் இன்ஜினும்பாங்க.
ஓகே.
இது வந்து ஒரு five point five H P something அந்த ரேஞ்சில் வரும்.
ஆ ம்
டெஸ்ட் ரிப்போர்ட் படி ஆக்சுவல் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் பண்ணீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹெச்பி அப்படி தான் வரும். பட் ஆனால் இவங்க மேனுஃபேக்சரர் சொல்றது ஒரு சிக்ஸ் ஹெச்பின்னு சொல்லுவாங்க.
ஆ அப்போ எனக்கு சின்ன சந்தேகம் சார்.
சரி,
சின்ன ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹெச்பி வந்து தெளிவாக போடுறதில்ல, மிஷினில் வந்து மேக்ஸிமம் ஹெச்பி போகிறதில்ல.
ஆ
அதனால நீங்கள் சொல்கிறது தான், அதாவது கடைக்காரங்க சொல்கிறது தான் ஹெச்பி அப்படிங்கிறது மாரி ஆகுது.
ஆ இதுல இன்னொரு விஷயம் என்னன்றதை எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க.
ஆ
விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு சிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு சிசில இருந்து பதினேழு சிசி வந்து சேர்ந்தா ஒரு ஹெச்பின்னு சொல்றாங்க.
ஆ ஆ
இதை நம்ம பதினாலுன்னு கனெக்ட் பண்ணுவீங்களா பதினேழுன்னு கனெக்ட் பண்ணுவீங்களா? இப்போ பதினாலுன்னு கனெக்ட் பண்ணீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு தான் வருங்க.
ஓகே ஓகே. ஆ
பதினேழுன்னு கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழே முக்கால் ஹெச்பி போகும். அப்போ வந்து இன்ஜின்லாம் ஒரே இன்ஜின் தான் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே
ஆனா வந்து அதை எப்படி அவங்க மேனுஃபேக்சரர் அந்த இம்போர்ட்டர் வந்து எப்படி இதை போடணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி போட்டுக்குவாங்க.
ஓகே.
ஆனா மேக்ஸிமம் ஏழே முக்கால் வரைக்கும் போடலாம், அதுக்கு மேல போட முடியாது. இப்ப நார்த்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில வீடு கம்பெனிக்காரங்க செவன் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஹெச்பின்லாம் போட்டிருப்பாங்க.
ஆ
இன்ஜின்லாம் அதே இன்ஜின் தான், ஒன் செவன்டி எஃப் இன்ஜின் தாங்க.
ஆ ஓகே.
முன்னதான் வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி எஃப் இன்ஜின்லேயே வந்து பாத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு சிசி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆஹா.
பட் அதான ஃபியூல் கன்சம்ஷன்ல ஃபெயிலியர் பயங்கரமா ஆயிடுச்சு. ஒன் ஒன் ஹவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர்லாம் ஃபியூல் கன்சம்ஷன் பண்ண ஆரம்பிச்சு.
இப்போ ஒன்றரை லிட்டர்ல எங்கேயே போதுங்களா?
ஆ அந்த ஒன்றரை லிட்டர்லாம் போறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இவங்க வந்து இப்ப எல்லாருமே ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டாங்க, டூ டுவெல் சிசிக்கு ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டாங்க.
ம் ஆ Okay okay okay
so spare size பார்த்தீங்கன்னா எல்லாமே காமன் தாங்க.
okay okay
அதை நம்ம ஹெச்பின்றது நம்மளா பார்த்து கால்குலேட் பண்ணிக்கிறது தான். இதே வந்து one sixty eight F engine நூற்றி தொண்ணூத்தாறு சிசி தான் அப்படின்னா அதுதான் உண்மையான அஞ்சு ஹெச்பி இன்ஜின்.
okay
அது வந்து மேக்ஸிமம் பவர் ரேட்டிங்கே ஃபைவ் ஹெச்பி தான்.
ah
நீங்கள் அது கீழே அதை இது பண்ண முடியாது. பட் ஆனால் test ரிப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்க வீடு அனுப்புறாங்க, இந்த கம்பெனிக்காரங்க வீடு அனுப்புறாங்க அப்படின்னா இவங்க எப்படி கேட்குறாங்களோ அப்படிதான் டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுப்பாங்களே தவிர இதுல வந்து ஃபிக்ஸடாக எதுவுமே கிடையாது.
okay
இப்போ ஒரு கம்பெனிக்காரங்க எனக்கு இந்த ஹெச்பின்னு போட்டு கொடுங்க அப்படின்னா அது வித்தின் நார்மல் ரேஞ்சுக்குள்ள வந்ததுன்னா அவங்க போட்டு கொடுத்துருவாங்க.
okay okay okay
so இதுல வந்து இது உண்மை அது பொய் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் வரும் இந்த டீசலா?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் செவன்டி த்ரீ இன்ஜின் எஃபோட நார்மல் பெட்ரோல் வீடுக்கு என்ன கியர் பாக்ஸ் வருதோ அதே கியர் பாக்ஸ் தாங்க.
ஓகே.
முப்பத்தி ரெண்டு பிளேடு வந்துடும்.
ம்.
டீசல் இன்ஜின் இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து வெறும் ஆறுநூறு எம்எல் தான் டீசல் கன்சம்ஷன் பண்ணும்.
ஓகே.
ஒன் ஹவர் ஓட்டுனீங்கன்னாவே மேக்ஸிமம் ஆறுநூறு எம்எல் தான். நாலு அடி அகலம் போட்டு ஓட்டுனீங்கன்னா எவ்வளோ ரஃப்பான சர்ஃபேஸாக இருந்தாலும் ஆறுநூறு எம்எல் தான் டீசல் கன்சம்ஷன் பண்ணும் உங்களுக்கு.
ம்.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கிறதுலே ரொம்ப கம்மி ரேட்டுங்க. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ஆஃபர் ப்ரைஸில் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
இல்லை எனக்கு டீசல் இன்ஜின் தான் வேணும், இன்னும் கம்மியான ரேட்டில் வேணும் அப்படின்னா இதுலேயே இன்னொரு மாடல் இருக்குங்க நம்மகிட்ட. அந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஆரஞ்சு கலரில் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுக்குறோங்க.
ம். ஓகே.
அதே சேம் இன்ஜின். பட் ஆனால் இப்போ எப்படிப்பா ஒரே இன்ஜின்றீங்க, எப்படி கம்மியாக ரேட் கொடுக்குறீங்க அப்படின்னா விஷயம் இதுதாங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபெண்டர்லாம் ஹெவியான ஃபெண்டர் போட்டிருக்கோம்.
ஆமாம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படியே சும்மா மெலுசா தகுடு மாதிரி தான் இருக்கும் ஃபெண்டரு.
ஓகே ஓகே
இப்போ இதில் பவுடர் கோட்டிங் இருக்குது அப்படின்னா அதில் சும்மா நார்மல் பெயிண்டிங் தான் இருக்கும். ஒரு ஆறு மாதம் மழை நின்னாவே எல்லாமே பெயிண்ட் போயிடும்.
ஓகே. பெயிண்ட் போய்டும்.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இந்த ஹேண்ட்பரோட இந்த இதெல்லாம் இருக்குன்னா இதெல்லாம் லைட் லைட் வெயிட்ல இருக்கும்.
Okay okay okay.
இப்போ ரேட் அதிகம்னா கொஞ்சம் இப்போ ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னா இதெல்லாம் ஹெவி மாடலில் வந்துடும்.
ஓகே.
எனக்கு ரொம்ப கம்மி ரேட்ல வேணும் அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகிறப்பெல்லாம் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதோட வெயிட்டை குறைச்சிருவாங்க.
ம். ஓகே. எந்த அளவுக்கு வே- ஆ.
இந்த வெயிட்டு ஹேண்ட்பார் வெயிட்டு எல்லாத்தையும் குறைச்சிருவாங்க. இதுதான் விஷயங்க. ஆனா வந்து இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா கியர் பாக்ஸ் இன்ஜினும் சேமா தான் இருக்கும்.
ம். எல்லாமே ஓகே.
கியர் பாக்ஸ் இன்ஜின் சேமா தான் இருக்கும். அதுல வந்து எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது.
ஓகே.
இதுல ஒரு பெரிய பெனிஃபிட் அதான். இவங்க என்னதான் வந்து மக்காடு இதுல எல்லாம் வெயிட்டை குறைச்சாலும் பிளேடோட வெயிட்டை குறைச்சாலும் பிளேடு வந்து ஒரு ஐநூறு ஐநூறு கிராம் இருக்கிற பிளேடை வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம்ல போட்டுருவாங்க.
ம்.
ஸோ இதுதான் பண்ணுவாங்களே தவிர கியர் பாக்ஸும் இன்ஜினும் சேமா தான் இருக்கும்.
ஓகே.
அதுல உங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இருக்காது.